அனைவருக்கும் வணக்கம். வெறும் ஆறு ரூபாய் கட்டினாலே போதும், ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கக்கூடிய சூப்பரான அசத்தலான போஸ்ட் ஆஃபீஸ் திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சல் அலுவலகம் குழந்தைகளுக்கான சிறப்பு சேமிப்பு திட்டமாக bal jeevan bima yojana என்ற ஒரு திட்டத்தை வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சமே மிக குறைந்த முதலீட்டில் குழந்தைகளுக்கான பாதுகாப்பான சேமிப்பை உருவாக்க முடியும் என்பதாகும். இந்த திட்டத்தில் தினசரி ஆறு ரூபாய் முதல் பதினெட்டு ரூபாய் வரை சேமிப்பு செய்யும் வசதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் சேரும் குழந்தைகளின் வயதானது ஐந்து முதல் இருபது வயது வரை இருக்க வேண்டும். மேலும் சேமிப்பு பெற்றோரின் பேரில் அல்லாமல் குழந்தையின் பேரிலேயே தொடங்கப்பட வேண்டும். பாலிசி எடுக்கும் பெற்றோரின் வயது நாற்பத்தைந்து ஆண்டுகள ஆண்டுகளை தாண்டக்கூடாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தில் அதிகபட்சமாக இரண்டு குழந்தைகள் வரை இந்த திட்டத்தின் பயனை பெறலாம். தினசரி ஆறு ரூபாயை சேமித்தால் பாலிசி முடிவில் குறைந்தபட்சமாக ஒரு லட்சம் ரூபாய் வரை பெற முடியும். தினசரி பதினெட்டு ரூபாயை சேமித்தால் இது மூணு லட்சமாக உயரும். அதே போல இரண்டு குழந்தைகளின் பெயரில் தலா பதினெட்டு வீதம் மொத்தம் முப்பத்தி ஆறு ரூபாயை சேமித்தால் முதிர்வு காலத்தில் சுமார் ஆறு லட்சம் ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும். இந்த பாலிசி காலம் முடிவதற்கு முன்பே பெற்றோரில் யாராவது உயிரிழந்தால் மீதமுள்ள பிரீமியம் தொகை முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். இருப்பினும் பாலிசியும் தொடரும். காலம் முடிந்த பின்னர் முழு தொகையும் குழந்தைகளிடமே வழங்கப்படும். இதன் மூலம் குழந்தையின் எதிர்காலம் நிதி ரீதியாக பாதுகாப்படையும். இந்த திட்டத்தில் கடன் வசதி கிடையாது. ஆனால் குறைந்தது ஐந்தாண்டுகள் கழித்து விரும்பினால் பாலிசியை ஒப்படைக்கும் வசதி உள்ளது. மேலும் ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய் காப்பீடு தொகைக்கும் ஆண்டுதோறும் நாற்பத்தெட்டு ரூபாய் போனஸும் வழங்கப்படுவது இந்த திட்டத்தின் கூடுதல் சிறப்பாகும். இந்த திட்டத்தில் சேர விரும்புவோர் அருகிலுள்ள தபால் நிலையத்தை அணுகி விண்ணப்ப படிவத்தை நிரப்பி குழந்தை மற்றும் பெற்றோரின் விவரங்கள், அடையாளம் மற்றும் முகவரி சான்றிதழ்களை சமர்ப்பித்து கணக்கை உடனடியாக தொடங்கலாம்.